லூர்துராஜ், ஒரு பெரிய சாதனை பண்ணிருக்கீங்க. ஆட்டோ ஓட்டுநர் வர்க்கத்துக்கே நீங்க ஒரு பெருமை சேர்த்திருக்கீங்க.
இனிமேல் தூய்மைகளை பாட்டி எழுதி
ஆட்டோ ஓட்டுநர் வர்க்கத்துக்கே ஒரு பெரிய பெருமை. ஒரு வரி சேர்த்துக்கணும். இரக்கமுள்ள மனசுக்காரன்டா நான் டாக்டர் பட்டம் வாங்க போறேன்டான்னு சேர்த்துருங்க. வாழ்த்துக்கள்.
சரிங்க.
உயர் பள்ளியோ கல்லூரியோ அங்க இவருக்கு ஒரு இடம் வாங்கி கொடுக்கும்.
சரிங்க. இல்லை, நிச்சயமாக.
ஏன்னா ஆட்டோ ஓட்டுதல் என்பது குறைந்த பதவி அல்ல, இழிந்ததல்ல. ஆனால் இவர் பட்டத்துக்கு அந்த இடத்துக்கு போவார், வாங்கிய படிப்புக்கு. என்ன சங்க இலக்கியங்கள்லாம் கொஞ்சம் பரிச்சயம் இருக்குதா?
இருக்கு.
இருக்கு. சொற்பொழிவு செய்வீங்களா?
இன்னும் அந்த அளவுக்கு அனுபவம் வரல.
அனுபவம் வரல. ஆனா பாடம் சொல்லி கொடுக்க முடியும்.
சரி, ஸ்கூலில் ஆசிரியராக பணியாற்றிருக்கேன்.
எவ்வளவு நாள்?
மொத்தம் வந்து கொஞ்சம் ஒரு எட்டு ஆண்டுகள் பணியாற்றிருக்கேன்.
எந்த ஒரு விழுப்புரம்
விழுப்புரம் மாவட்டம்
விழுப்புரமா சொந்த ஊரு?
எந்த என்னப்பா?
கோத்துவ கிராமம்.
சொற்கோ ஒரு எல்லாருக்கும் உற்சாகம் செய்கிற ஒரு நல்ல உள்ளம் சொற்கோ.
உதவி தாய் உள்ளம் ஐயா, தாய் உள்ளம்.